நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி பூண்டி ஒன்றியம் சார்பில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி பூண்டி ஒன்றியம் பட்டறை பெரும்புதூர் கிராமத்தில் திரு கண்ணதாசன் ஸ்ரீதர் கவியரசன் ஏற்பாட்டில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், தூய்மை பணியாளர்களுக்கு நிழற்குடை, புடவை மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி மற்றும் பூண்டி ஒன்றிய செயலாளர் திரு பிரதாப் மற்றும் நகரம், ஒன்றியம், மாவட்ட அணி நிர்வாகிகள், பூண்டி ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
2026ல பாருங்க, இந்த திருவள்ளூர் தொகுதி எப்படி ஆகுது பாருங்க. மற்றும் இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த பட்டண பெருமந்தூர் தமிழக வெற்றி கழக கட்சி நிர்வாகிகளுக்கும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி நண்பா. நம்ம ஊருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நீங்க தான் பண்ணணும். பண்ணுவீங்களா? அவங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ சொல்லுங்க. எங்க கட்சிக்காரங்க.
கவி கவி ஒன்று நிற்கணும் இல்லாட்டி.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க.
அப்படியே மாத்தி, அப்படியே மாத்தி, அப்படியே மாத்தி.